வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்வத்தையும் செல்வாக்கையும் அதிகரிக்கக்கூடிய முருகனுடைய எளிமையான மந்திர வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பணம் அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. பணம் இல்லாட்டி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் உருவாகிருக்கு. ஒரு சிலருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு வருமானம் என்னதான் வருமானம் வந்தாலும் அது சேமிப்பே இல்லைங்க, வர்ற வழி தெரியாமல் பணம் போயிடுது அப்படின்னு நிறைய பேருக்கு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. காரணம் வந்து நம்மளுடைய தலை விதியாக இருக்கலாம், நம்ம தலையெழுத்தாக இருக்கலாம், இல்லை நம்ம ஜாதக அமைப்பாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஜாதகத்துலேயும் ஒரு சில பக்கங்கள் நிரப்பப்படாமல் இருக்கும். எதற்காகனா நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய பக்தி நிச்சயமாக அந்த எழுதப்படாத பக்கங்களை நிரப்பி விதியையும் மாற்றும். நம்ம ஜாதகத்தில் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்மளுடைய முயற்சி, உழைப்பு, நம்பிக்கை, பக்தி இதனால் நிச்சயமாக நம்மளுடைய விதியை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நான் நம்புவேன். அந்த வகையில் நம்ம நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, செய்யக்கூடிய வழிபாடும் செய்ய சொல்லக்கூடிய மந்திரங்களும் வந்து எளிமையானதாக இருக்கணும், ஆனால் நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த பதிவில் சொல்லக்கூடிய அந்த மந்திரமும் வழிபாடும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பதிவு முழுமையாக பாருங்கள். முருகப்பெருமான் அப்படின்னாவே சரவண பவ அப்படிங்கிற ஆறெழுத்து மந்திரத்துக்கு உரியவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஆறெழுத்து மந்திரத்தையே ஆறு மந்திரமாக, அதாவது சண்முக சடாட்சர மந்திரமாக அகத்திய முனிவர் தந்திருக்கார். சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் முருகப்பெருமான். அந்த சித்தர்களுக்கே தலைவனாக இருக்கக்கூடியவர் அகத்திய முனிவர். அகத்திய முனிவரே வந்து சண்முக சடாட்சர மந்திரம் கொடுத்துருக்கார் அப்படின்னா அந்த மந்திரத்துக்கான வேல்யூ என்ன அப்படிங்கிறது நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்துல முதல் எழுத்தான அந்த சாவை கடைசியில போட்டு ரஹன பவச அப்படின்னு எழுதுறது. அதுக்கு அடுத்தது ராவ் எடுத்து கடைசியில போட்டு ஒவ்வொரு மந்திரமாக இதே மாதிரி ஆறு விதமான மந்திரத்தை வந்து அவர் கொடுத்துருக்கார். இந்த மந்திர ஆறு எழுத்து மந்திரத்துக்கு முன்பு ஓம் ரீங் சரவண பவ, ஓம் ரீங் ரகன பவச அப்படிங்கிற மாதிரி ஆறு விதமான சண்முக சடாட்சர மந்திரத்தை தந்திருக்கார். அதை உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயும் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. இப்போது இந்த ஆறு விதமான சண்முக சடாட்சர மந்திரங்களும் ஆறு விதமான பலன்களை தரக்கூடியது. முகவசியம் ஏற்படணுமா, செல்வ செழிப்பு ஏற்படணுமா, நோய்கள் நீங்கணுமா, எதிரி தொல்லை இல்லாமல் இருக்கணுமா, அல்லது முக்தி கிடைக்கணுமா, இல்லை தொழிலில் முன்னேற்றம் வேணுமா, இந்த மாதிரி நம்மளுடைய தேவைகள் எதுவோ அதற்கான இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அகத்திய முனிவர் கொடுத்துருக்கார். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிமையான மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஓம் ரீங் ரஹன பவச அப்படிங்கிற இந்த மந்திரம் தான். ரொம்ப எளிமையாக இருக்கு இல்லையா? இதை எப்படி பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வழிபாட்டை வளர்பிறை சஷ்டி, விசாகம், கிருத்திகை, செவ்வாய்க்கிழமைகளில் இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். எப்போ எப்படி ஆரம்பிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வழிபாட்டை காலை மாலை இருவேளையும் வழிபாடு பண்ணணும். ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான். ஓம் ரீங் ரஹன பவச அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு முறையும் மாலை நேரத்தில் நூற்றி எட்டு முறையும் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நூற்றி எட்டு முறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து எண்ணிக்கையை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை விட்டுட்டிங்கன்னா எந்த பலனுமே கிடைக்காது. அதனால் இந்த நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்பு பூஜை பொருள்லாம் விற்கக்கூடிய கடையில் நூற்றி எட்டு மணிகள் இருக்கும். மந்திரங்கள் சொல்கிறதுக்கென்று ம மணிகள்லாம் விற்கிது. சந்தன மாலை இருக்குது, ருத்ராட்ச மாலை, நிறைய மாலைகள் வந்து நூற்றி எட்டு எண்ணிக்கையில் கிடைக்கிது. அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஒரு நூறு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இதெல்லாம் விட இன்னும் பெஸ்ட்டான ஒரு ஐடியா என்ன, நான் சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை என்னென்னா, நூற்றி எட்டு முறை எழுதுறது. சொல்லும் பொழுது கூட நம்மளுடைய கவனம் சிதறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எழுதும் பொழுது நம்மளுடைய மனமும் நம்மளுடைய உடலும் ஒன்றாக சேர்ந்து ஈடுபடும் பொழுது அதற்கான சக்தியே தனிதாங்க. நான் எப்பயுமே இந்த முறையை தான் பின்பற்றுவேன். காலையில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்கிறதா இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு சிலரால் முடியல அப்படிங்கிறவங்க காலை ஏழு மணிக்குள்ளாக நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம் அல்லது நூற்றி எட்டு முறை எழுதலாம். மாலை நேரத்தில் நீங்கள் வேலைக்கெலாம் போயிட்டு வரீங்கன்னா வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இரவு உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய மொபைல் ஃபோன், டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் வீட்லேயே எந்த இடத்துல உட்காந்தா நீங்கள் அமைதியான ஒரு சூழ்நிலையாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, பூஜை ரூமில் தான் உட்காந்து எழுதணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் பெட்ரூமில் உட்காந்து கூட எழுதலாம். எந்த இடம் உங்களுக்கு, மொட்டை மாடி, சிலருக்கு வந்து மொட்டை மாடியில் போய் உட்காந்து எழுதும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த இடத்துல உட்காந்து எழுதுனா ரொம்ப அமைதியான முறையில் இருக்குமோ அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் எழுதலாம் அல்லது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இதுக்கு விளக்கேற்றி வைக்கணுமா, முருகனுக்கு பூஜை பண்ணணுமா, அந்த எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும் அல்லது எழுதணும், இதுதான் தேவை. இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் எழுதிட்டு வரும் பொழுது, இல்லை நீங்கள் தொடர்ச்சியாக நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த பதிவை முழுமையாக பார்த்துருப்பீங்க.
உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் நம்ம சேனலில் வர இருக்குது. முருகன் சார்ந்த நிறைய தகவல்கள் உங்கள்கிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். உங்களுக்கும் ஏதாச்சும் தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம். நல்லதே நடக்கும்.